நண்பர்களே, இவங்க யார் தெரியுமா? இவங்க தாங்க திருநங்கை ஈஸ்வரி. அதாவது பல போராட்டங்களுக்கு அப்புறம் எம்எஸ்சி, எம்பில், எம்எட் டிகிரி முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக கம்பெனிகளையும் பள்ளிகளையும் நிறைய தட்டியிருக்காங்க. ஆனா இவங்க திருநங்கை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாருமே புறக்கணிச்சிருக்காங்க. இவ்வளவு போராட்டங்களுக்கு அப்புறமும் இவங்க சோர்ந்து போலங்க. இவங்களுக்காக திருவிக நகர்ல இருக்கிற ஒரு சிஇஓ இவங்களுக்கு ஒரு அறிவியல் ஆசிரியராக பணியாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. ஒரு உயர்நிலை பள்ளிக்கு அவங்க ஒரு அறிவியல் ஆசிரியரா முதல் நாள் காலடி வைக்கும் போது மாணவர்கிட்ட ஒண்ணுன்னு சொன்னாங்க, எங்கேயோ பிறந்து ஒரு திருநங்கையா இருந்து இந்த சமுதாயத்துல வாழ்றதே ஒரு பெரிய விஷயம். பட் அதையும் தாண்டி நான் உங்க முன்னாடி ஒரு ஆசிரியரா வந்திருக்கேன்னா அதுவே ஒரு பெரிய சாதனை தான். கண்டிப்பா உங்களை எல்லாருக்குமே நான் சாதனை நோக்கி தான் நான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு மோட்டிவேட்டுங்க. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்விங்கிறது தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு சேவை தானே. இதுல என்ன ஆண் பெண் திருநங்கை அப்படின்ட்டு. சோ இது வந்து மாறணுங்க நம்ம சமுதாயத்துல. இந்த இடத்துல திருநங்கை ஈஸ்வரி ஆசிரியரை நிஜமாவே எல்லாருமே பாராட்டணும்.